Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். So hanger low range collections, regular வேருக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தரமாக இருக்கக்கூடிய poonam sarees தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் இருக்கும்போது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, பூனம் கலெக்ஷன்ஸ் இதில் வந்து ஷிஃபான், மார்பிள் ஷிஃபான் எல்லாமே வந்து இன்க்ளூடடாக தாங்க இருக்குது. நமக்கு பிடிச்ச டிசைன் எல்லாமே எடுத்து நம்ம அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், ஒயிட் பேக்ரவுண்டில் நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. முந்நூற்றி எண்பத்தஞ்சுங்க. ஸோ நமக்கு பிடிச்ச கலர்லாம் நம்ம எடுத்து எடுத்து வைக்கலாம். ஸோ இது பிடிச்சிருக்கு. ஸோ அதிலே பாருங்கள், அதிலே இன்னொரு சாரீ. இது இந்த மாதிரி டார்க் ஷேடடும் இருக்குது, லைட் ஷேடடும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃப் டிசைனாக சிங்கிள் கலரும் இருக்குது, கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் வர மாதிரியான பேட்டர்னும் இருக்குது. இதெல்லாம் த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ. இந்த மாதிரி லைட் ஷேடடும் இருக்குது. ஸோ இதெல்லாமே regular pattern of saree collections நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாமே நான் உங்களுக்கு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். ஒரு செட்டே நம்ம பார்த்தாச்சுங்க. ஸோ இதில் அடுத்த செட் ஆஃப் சாரீஸ் பார்க்கலாம். இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணக்கூடிய பூனம் ஸ்டப் சாரீஸ் தான். ஸோ இந்த டிசைன் பாருங்கள், ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ கொஞ்சம் ட்ரெண்டியான பேட்டர்னாக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் ரெகுலரைஸ்டு பேட்டர்ன் தாங்க. ஸோ இது லாவெண்டர் கலருக்காக எடுக்கிறேன். ஸோ இதெல்லாமே ஃப்ளாரல் டிசைன் வருது, இந்த மாதிரி பிளெயின் டிசைன். ஸோ இந்த டிசைனை பாருங்கள், பார்ட்ரு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே சிம்பிளாக ஒயிட்டில் வந்து உங்களுக்கு டிசைன் வர மாதிரி இருக்குது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ எல்லாமே three eighty, three ninety five அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த சாரீ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, கொஞ்சம் வலுவலுப்பாக சோனி மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே அப்படியே ஒரே செட்டாக இருக்குது. இது அப்படியே நம்ம செட் பேட்டர்னாக பார்த்துடலாம். மூணு சாரியுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்குது. இது சோனி மேக்ஸ் கலெக்ஷன். இதெல்லாமே நியூ ட்ரெண்டாக இருக்குது. ஸோ பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுவும் சோனி மேக்ஸ் தாங்க. பட் இது வந்து அந்த டிசைன் கிடையாது, டார்க் கலர். ஸோ இந்த செட்டோட இதை பார்த்துருவோம்.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சொர சொரப்பாக தான் இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. கலர் காம்பினேஷன் அப்படின்றனால இதை எடுக்கிறேன். நானூற்றி பத்து ரூபாங்க. ஸோ முந்நூறு நானூறுகளில் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோன்னே சொல்லலாம். ஸோ இது பாருங்கள், இதெல்லாம் ரெகுலர் வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி பார்த்துருக்கோம் அப்படின்றனால இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன். நிறைய சாரீஸ் ரொம்ப அழகான சாரீஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து லாங் பார்டர் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குங்க, ட்ரெண்டியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வர மாதிரி, சமிக்கி ஒர்க் வர மாதிரியான சாரீஸ். ஸோ இது நல்லா ட்ரெண்டாக இருக்குது பாருங்கள். லாங் பார்டர் வர மாதிரி தான் இருக்குது. பட் இந்த டிசைன் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த டிசைனுக்காக இந்த சாரீ எடுக்கிறேன். ஸோ நல்லா டிசைன் நல்லா இருக்குது. இது ரேட் எவ்வளோன்னு பார்க்கலாம். நானூறுரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க், சமிக்கி ஒர்க்லாம் வருது. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் எனக்கு அந்தளவு பார்த்தோன்னே வாவ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்டர் வரல. ஸோ வாவ் ஃபேக்டர் வந்து சாரீஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கான்னு இதே இதில் நான் ஒன்று எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ இந்த டிசைனில் பாருங்கள், இந்த டிசைனில் அப்படியே செட்டாக மூணு சாரீ இருக்குது, நம்ம பார்த்துடலாம். இந்த சாரீ நம்ம எடுத்தாச்சு. ஸோ வாங்க. ஸோ இந்த செட்டில் ஒரு மூணு கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த செட்டில் ஒரு மூணு கலர்ஸ் இருக்குது, மூணு கலர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்ச சாரீ எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ செட்டில் வந்து ஃபஸ்ட்டு க்ரீன் பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ. உள்ள ஃபுல்லாமே நல்லா ட்ரெண்டியான ஒரு டிசைனில் புது டிசைனாக இருக்குது பாருங்கள். ரேட் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு தாங்க. ஸோ இதை நானூறுரூபா வரக்கூடிய சாரீ தான். ஸோ ரெகுலர் வேர்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இன்னும் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, வாங்க அதையும் பார்த்துடலாம். அடுத்து இந்த செட்டை பார்ப்போம். க்ரீன் பார்த்துட்டோம், அடுத்து ஒரு ஆரஞ்சு பேஸில் பார்க்கலாம். ஸோ நம்ம எடுத்து வச்ச சாரீ பிடிச்சி பாருங்கள், கஸ்டமர்ஸ் வந்து பார்க்குறாங்க. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அதிலே வந்து ஒரு ப்ளூ இது பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ரெகுலர் வேருக்கெலாம் வந்து இந்த சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த செட்டில் மூணு கலர்ஸ் இருக்குது. இந்த மூணுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதை எடுத்து உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ ஏதாச்சும் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் Naachiyars வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அவங்க வந்து அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த ஹேங்கர் செட்லேருந்து அவங்க அந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த செட்டு வந்து இந்த செட்டுங்க. இதில் வந்து மூணு கலர் இருக்குது. ஸோ வாங்க இந்த சாரீ ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லாமே வந்து லைட் கலர்ஸ் வித் சில்வர் பார்டரோடு இருக்குது. இது வந்து முந்தானை,
முந்தானை இது இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, பிங்க் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் வர மாதிரியான டிசைன். ஓகேக்கா,
ஒன்று நான் போடு.
பாரு நம்ம எடுத்து வச்ச சாரீ இது. ஸோ அடுத்து வந்து க்ரீனு,
இது முந்தி
இது முந்தானை, இது ப்ளவுஸு.
உங்க சீட்டை பிடிக்கிறா பாரு, கீழே விழுந்து.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா.
என்ன சொல்ற? நீ மேலே பாரு, கீழே உட்காரு.
ஸோ அடுத்த சாரீ அழகான ஒரு மைல்டு ஆரஞ்ச்.
நீ எவ்வளோ பாரு, அவனுக்கு என்ன பாரு, உனக்கு என்ன போல.
இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ ரெண்டு செட்டாக கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ நான் எடுத்து வச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
வேறக்கா
இந்தா இந்த இங்கே இருக்கா, அது பார்த்தாச்சு.
வேண்டாம், எங்கே உள்ள வைக்கலாம்,
அதை இங்க இழுத்துருவாங்க.
எங்கே உள்ள வைக்க வாடா, இங்க வாடா மாய்.
ஸோ இது எல்லாமே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இப்போ பார்த்துருவோம்.
அப்படியே தள்ளிட்டு வாங்க.
மடைக்கு உள்ள வைங்கடி, அதான் சரி.
ஆ காட்டியாச்சுக்கா, இதெல்லாம் எடுத்து வைங்க.
காட்டு போகணுன்னா கண்டுப்பா.
ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். இது முந்தானை, இது வந்து ப்ளவுஸு.
உட்காந்துருக்கேன், பார்த்தா கேமரா நான் தெரியும்.
சாரீ உள்ளே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் வர மாதிரியான டிசைன். ஸோ நானூறுரூபா இருக்கக்கூடிய சாரீங்க.
மாய் காளான் பிரியாணி கொண்டு வந்தா
நல்ல அழகான ஒரு கோல்டனில் முந்தான ப்ளவுஸ் வருது.
அந்த மாய்.
ஸோ இந்த சாரீ ஒரு கஸ்டமர் எடுத்துட்டாங்க.
அவ கொஞ்சம் தான் கொண்டுட்டு வந்தா, சின்ன டிஃபன்.
ஸோ அடுத்த சாரீ, இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அப்ப மொத்தமா கவனிச்சுக்கோ.
அவ மொத்தமா குடிச்சே தான் போடுவா சாப்பிடணும்.
இது முந்தானை.
வீட்டு வந்து உட்காரும்போது ஆக்கி போடுறேன் உனக்கு.
எங்க இருக்கு பாயாசம் வாயாசம் கொடுத்துட்டு மகா கொடுத்து மன மன குடிச்சாலே அந்த வீரா பணம் மல்லியாண்டு
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டார்க்கர் ஷேட் ஆஃப் ப்ளூ பேக்ரவுண்டில் வித் நிறையா கலரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லீஃபி டிசைன் வருது.
மல்லியாவுக்கும்
இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அவன் ஒண்ணுமே கேட்கல.
இந்தாம்மா கொஞ்சோண்டு மோர் கேசரி கொடுத்தாலும் கொண்டு கொடுத்தா குடிச்ச தொட்டோம்னா கண்ணா ஊற்றி பப்புன்னு குடிச்சா கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் புளிசோறு கொடுத்தா கொஞ்சோண்டு கேசரி கொடுத்தா.
ஓகேக்கா. ஸோ இந்த டார்க் ஷேடும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு இந்த சாரியும் பிடிச்சிருக்கு. இப்போ அந்த அக்கா கையில் வச்சிருக்க இந்த சாரியும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேட் பார்க்கலாம்.
இன்னைக்கு
த்ரீ எயிட்டி ஃபைவ் தாங்க. ஸோ எல்லாமே அந்த ரேஞ்சு தான்.
கேட்கல கேட்க நீ காசு கொடுத்தா அனுப்பிட்டு புளிசோறு சூப்பராக கொடுத்துருக்கா.
Three eighty, three ninety, four hundred அந்த ரேஞ்ச் தான். ஸோ இந்த சாரீ பாருங்கள்.
தண்ணி செஞ்சு கொடுத்தாங்களாம்.
இது ப்ளவுஸு, இது முந்தானை.
அழகா இருக்கு தோடு, லட்சணமா இருக்கு. அது முகம் கொஞ்சம் கொடுத்தா அழகா இருக்கு அப்படின்னு மாற்றி அப்படின்னு இந்த தோடு போட்டிருக்கா.
முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே கிரேல அந்த ஒயிட் டிசைன் வந்திருக்கு. இந்த சாரியும் ரொம்ப அழகாக இருக்குது.
அழகா கொஞ்சம் தொடர்ந்து தோடு போட்டிருக்கா.
இது ரேட்டு பார்த்துடலாம்.
சின்ன செஞ்சு வந்தாங்களா, பிடிக்கல அப்படி மாற்றிட்டு வந்தாங்க.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
என்னடா பண்ணு கடை வைக்கக்கூடாது, விற்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, பாலே கறக்கணும்.
எல்லாமே அந்த ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி முப்பது ரூபா. ஸோ இந்த சாரீ வந்து ஒரு மார்பிள் ஷிஃபான் மாதிரி இருக்குது, கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது.
சரி சத்தம் போட்டு விற்காத. நீ சும்மா நீ இடத்த வீணா போகும், ஒன்றும் போட மாட்டேன்.
ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தானை. சா இது வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது.
நீ போட ஒன்றும் போடல, வந்து அரை போடணும்.
சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன். ஓகேக்கா.
சரிப்பா சரிப்பா எந்திரி ஓ நானும் மாட்டேன் போ. சோறு வந்துருக்கேன்.
ஸோ அடுத்த சாரீ எல்லோ பேக்ரவுண்டில் ஆரஞ்ச் காம்பினேஷன் டிசைனில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
செம்மையா இருக்கு.
ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீ.
நல்லா இருக்கு தோடு காலுக்கு. இந்த பத்தியா மாசத்துக்கு நல்லா இருக்கு.
ஸோ அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல்.
இந்த ஒன்று மாத்திரம் மாதிரி தான் மாத்திரம் அழகா போட்டிருக்கா.
இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த சாரீங்க. ஆனால் வீடியோவில் லாஸ்ட்டாக வருது. த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நல்லா ட்ரெண்டியான சாரீ.
இதெல்லாம் ப்ளவுஸ் வராது.
ப்ளவுஸ் வராது.
ம்
ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆரஞ்ச் ப்ளவுஸோ இல்லை க்ரீன் ப்ளவுஸோ பிங்க் ப்ளவுஸோ, ஏன்னா எந்த colour blouse, multi colour blouse கூட நீங்கள் இதுக்கு மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம்.
காசு கொடுத்தாரா கடை போட்டுருக்காரு கொடுத்தா என்ன காசு என்ன கட்டிட்டு வந்தாங்கன்னா அது யாரும் நிம்மதி என்ன பாவம்.
சாரீ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள்.
என்ன தொடுத்து ரெடி இருக்கே. ம் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வீட்டுக்கு வாங்கணும்
ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேங்கர் செட் தான் இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹேங்கர் செட் டெய்லி ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.